அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, நேற்று முந்த நாள் வீட்டை விட்டு கிளம்பி வந்தவன் நேற்று திருச்சியில் இருக்கிறேன். இன்றைக்கும் 10 மணி வரைக்கும் திருச்சியில் இருந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தான் கிளம்புறேன். ஆனால் டிக்கெட்டு ரிசர்வ் டிக்கெட்டு கிடைக்காதனால ஆர்டினரி டிக்கெட்டில் போகிறேன். உட்காரத்துக்கு கூட சீட்டு இருக்காமல் ட்ரெயினில் கீழே படுத்துக்கின்னு போயின்னு இருக்கிறேன். இந்த வயசில் இது எனக்கு தேவையா? இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏதாவது செய்யணும்னு நினச்சா அதுக்கு ஒரு நல்ல மனிதர்கள் ஒரு கிரிட்டிசைஸ், இது கூட பரவாயில்ல, நானாக வேண்டி விரும்பி எடுத்துக்கிட்ட நிலைமை. ஆனால் என் பேச்சை கேட்டு ஒரு 250 பேர் வந்தாங்க பாருங்க. அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் வீணடிக்கும் விதமாக ஒரு மெசேஜிங்கில் பரப்புகிறாங்க ஒரு சில நபர்கள். அதெல்லாம் பார்க்கும்போது தான் மனசு வலிக்குது. அரசியல்வாதிங்க கூட இவங்ககிட்ட கேட்டாங்க, சரிங்களா? அதனால் எல்லாருமே வேடிக்கை பார்க்குறீங்களே தவிர யாரும் வீட்டை விட்டு வர்ற மாதிரி இல்லை. நேற்று நடந்த நிகழ்வு ஒரு 250 பேரை வச்சு பண்ணுற நிகழ்வு, அந்த இடத்துல ஒரு 1000 பேர் வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் பாருங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். ஆனால் இவ்வளோ நாள் ஸ்கூலு வர முடியல அப்படின்னீங்க. சரி, லீவு நாள் கரெக்டான தருணம், எலெக்ஷன் டைமு. நேற்று அவங்க எங்களை அரெஸ்டே பண்ண முடியல. அந்த இடத்துல ஒரு 1000 பேர் கூட்டியிருந்தா நம்ம என்ன கேட்குறோமோ அது நடந்திருக்கும். சரி, இருந்தாலும் வந்தவங்களை வச்சு சாதிக்கணும் அப்படின்ற முறையில் ஏதோ எங்களால் முடிஞ்சதை செஞ்சுருக்கிறோம். கண்டிப்பாக அரசோட கவனத்துக்கு கொண்டு செல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு முடிச்சு தரேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த நம்பிக்கையில் தான் போராட்டத்தை முடித்தோம். சரி, இதை பற்றி தவறாக பேசுகிறவங்களுக்கு ஒரு நன்றி. போராட்டத்துக்கு வராத வீட்டிலேருந்து வேடிக்கை பார்க்குறவங்களுக்கும் இந்த தருணத்தில் ஒரு நன்றி சொல்கிறேன். அநேகமாக இன்னும் அடுத்த ஒரு போராட்டம்னு எடுக்க வேண்டியது இருக்காதுன்னு என் மனசுக்கு படுது. அப்படி ஒரு நிகழ்வு நடத்தணும்னா கல்வி அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் நன்றி சொல்கிற மாநாடு தான் நடக்க வேண்டியதாக இருக்கும். என் உள்மனசு அதை சொல்லுது. அந்த அளவுக்கு அவர்கிட்ட நம்ம கோரிக்கையை சொல்லியிருக்கிறோம், நம்ம நிலைமையை சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் போராட்டம் பண்ணுறது வேறு வழி இல்லாமல் முதலமைச்சரை கவனத்துக்கு கொண்டு போகணுன்னு தானே தவிர உங்களை எதிர்க்கணும்னு நாங்கள் போராட்டம் பண்ணல. அதனால் எப்படியாவது எங்கள் மேலே கருணை வச்சு எங்களுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் தேடி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்னதான் வந்து நம்ம அரசை எதிர்த்து போராடினாலும் அதுக்கு போதுமான மக்கள் ஆதரவு இல்லாததுனால, ஆதரவுன்னா எல்லாமே சுயநலவாதியாக இருக்கிறாங்க. யாராவது போய் போராடட்டும், நமக்கு வேலை கிடைக்கும் போது கிடைக்கட்டும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கின்னு யாருமே ஒத்துழைப்பு தராதனால தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வரோம். இருந்தாலும் நம்ம என்ன தான் அரசு எதிர்த்து போராட்டம், அரசாக மனசு வச்சு நம்மளுக்கு எதுனா செய்யுன்ற நம்பிக்கையில் தான் அந்த போராட்டத்தை முடிக்கிறோம்.
புரியுதுங்களா? தயவு செஞ்சு இது மாதிரி கல் நெஞ்சுக்காரர்களாக இருக்காதீர்கள். இப்போது போன 250 பேரை பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதில் எவ்வளோ பேர் மகளிர், எவ்வளோ தொழிலேருந்து வந்தாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் ஒரு சிலர் சுயநலவாதியாக இருக்கிறீங்க. இது மாதிரி இருக்காதீங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். மின்னல் ரவி.